8 பாட்டுக்கு ரூபாய் 2000 சம்பளம். சிவாஜி எதிர்ப்பை சமாளித்து முதல் முத்திரையை பதித்த டிஎம்எஸ். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூக்கு தூக்கி திரைப்படத்தில் நடிகர் சிவாஜி கணேசனின் எதிர்ப்பை சமாளித்து 8 பாடல்களை பாடி ரூபாய் 2000 சம்பளம் வாங்கி முத்திரை பதித்திருக்கிறார் அன்றைக்கு வளரும் பாடகராக வந்த டி.எம். சௌந்தரராஜன். பராசக்தி படத்தில் நடித்த பிறகு சிவாஜி கணேசனுக்கு ஏறுமுகம்தான். தமிழ் சினிமாவில் நடிப்பின் இலக்கணமாக நடிகர் திலகமானார். அதேபோல சிவாஜிக்கு அப்படியே பொருந்தி போகிற குரலில் பாடிய டிஎம்எஸ் தனது முதல் படத்தில் பாடும்போது சிவாஜி கணேசன் மறுப்பு தெரிவித்துள்ளார். ஆனால் சிவாஜி எதிர்ப்பை சமாளித்து பாடகர் டிஎம்எஸ் சௌந்தரராஜன் எப்படி முத்திரை பதித்தார் என்பதை பார்க்கலாம். இயக்குனர் ஆர்.எம். கிருஷ்ணசாமி இயக்கத்தில் சிவாஜி கணேசன் நடிப்பில் 1954ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தூக்கு தூக்கி. இந்த படத்தை அருணா பிலிம்ஸ் தயாரித்தது. தூக்கு தூக்கி படம் உருவாகும் போது படத்தில் 8 பாடல்கள் வைப்பது என்று முடிவானது. இந்த 8 பாடல்களையும் பாடகர் திருச்சி லோகநாதனை பாட வைப்பது என்று முடிவெடுக்கப்பட்டது. தயாரிப்பு நிறுவனம் திருச்சி லோகநாதனை அணுகி இந்த படத்தில் உள்ள 8 பாடல்களையும் நீங்களே பாடிவிடுங்கள், ரூபாய் 2000 சம்பளம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் பாடகர் திருச்சி லோகநாதன் தான் ஒரு பாடல் பாடுவதற்கு ரூபாய் 5000 சம்பளம் வாங்குவதாகவும் 8 பாடலுக்கு ரூபாய் 8000 கொடுத்தால் பாடுவதாகவும் கூறியுள்ளார். ஆனால் தயாரிப்பு நிறுவனம் அந்த அளவுக்கு பணம் கொடுக்க இயலாது என்று கூறியுள்ளது. அதற்கு திருச்சி லோகநாதன், என்னால் பாட முடியாது, மதுரையிலிருந்து டி.எம். சௌந்தரராஜன் என்று ஒரு புது பாடகர் வந்திருக்கிறார், அவரை வேண்டுமானால் கேட்டு பாருங்கள் என்று கூறியிருக்கிறார். டி.எம். சௌந்தரராஜன் தான் பாடிய முதல் படமான கிருஷ்ணன் விஜயம் படத்திலேயே 4 பாடல்களை பாடியவர். பாட்டில் தமிழ் உச்சரிப்பு தெளிவாக இருக்கும். அருணா பிலிம்ஸ் கேட்டதும் சற்றும் யோசிக்காமல் சரி என்று தலையாட்டினார் பாடகர் டி.எம். சௌந்தரராஜன். ஏனென்றால் மதுரையில் பஜனை மடங்களில் பாடியது, அதற்கு சன்மானமாக ஓட்டலில் டீ காஃபி ரூபாய் 2 சன்மானம் வாங்கியது, மாதம் ரூபாய் 50 சம்பளத்தில் கோவை ராயல் டாக்கீஸ் அலுவலகத்தில் வேலை பார்த்தது, இயக்குனர் சுந்தர் ராவ் கட்கர் வீட்டில் எடுபிடி வேலை செய்தது, HMD gramophone கம்பெனியில் 2 பக்தி பாடல்களை பாட ரூபாய் 80 சம்பளம் வாங்கியது என எல்லாமே டிஎம்எஸ் கண் முன்னால் வந்து போனது. அதனால் டி.எம். சௌந்தரராஜன் அந்த 8 பாடல்களையும் பாட மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நேரம் நிலைக்கவில்லை. ஏனென்றால் தூக்கு தூக்கி படத்தின் கதாநாயகன் சிவாஜி கணேசன் தனக்கு பராசக்தி படத்தில் பாடிய CS Jayaraman தான் பாட வேண்டும் என பிடிவாதமாக இருந்துள்ளார். அதேபோல இசையமைப்பாளர் ஜி. ராமநாதன் நம்ம படத்தில் நாட்டுப்புற பாடலுக்கு அவருடைய குரல் ரொம்ப பொருத்தமாக இருக்கும் என்றார். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விடுமோ என்று தவித்த பாடகர் டி.எம். சௌந்தரராஜன், சார் நான் பாடுகிறேன், ரெக்கார்ட் செய்து கேட்டு பாருங்கள், பிடித்திருந்தால் பாருங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள் என்று டி.எம். சௌந்தரராஜன் கூறியிருக்கிறார். இதையடுத்து டி.எம். சௌந்தரராஜன் 3 பாடல்களை பாடியிருக்கிறார். டி.எம். சௌந்தரராஜன் பாடியதை கேட்ட சிவாஜி கணேசனுக்கு பிடித்து போனதால் எல்லா பாடல்களையும் நீங்களே பாடிவிடுங்கள் என்று சம்மதம் சொல்லியிருக்கிறார். இதையடுத்து டி.எம். சௌந்தரராஜன் தூக்கு தூக்கி படத்தில் 8 பாடல்களையும் பாடி ரூபாய் 2000 சம்பளம் வாங்கி கொண்டு மகிழ்ச்சியாக சென்றார். டிஎம்எஸ் பாடிய அந்த பாடல்களும் பெரும் வெற்றி பெற்றன. உங்களுக்கு டிஎம்எஸ் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.